இனிமேல் எதிர்காலத்தில் இனிமேல் வர காலங்களில் வாகனங்களை நிறைய பேர் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வாகனங்கள் இன்னுமே ஓட்டுவது எளிதானது. இன்றைக்கி வாகனங்கள் எல்லோரும் ஓட்டுவதற்கு எது தடையாக இருந்ததுன்னா இந்த கியர் போடுறது தான். ஒரு இருசக்கர வாகனமாக இருந்தால் கூட நிறைய பேர் பைக் ஓட்ட மாட்டாங்க. ஏன்னா அதில் first gear, second gear, neutral இப்படி பைக்கெல்லாம் ஓட்ட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சிரமத்தை ஏற்படுத்தும், வண்டியை ஓட்டுறதுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். ஸ்கூட்டி ஏன் அதிக பேர் ஓட்டுவாங்க? பைக் ஓட்ட தெரியாதுன்னு சொல்கிறவங்க பெரும்பாலும் ஸ்கூட்டி ஓட்டுவாங்க. காரணம் என்னென்னா அதில் ஸ்பீடு, பிரேக்கு அவ்வளோதான் இருக்குது, கிளச் இருக்குது. இதுவே எலக்ட்ரிக் வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளச்சே கிடையாது. அதில் ஸ்பீடு, பிரேக் இந்த ரெண்டும் தான் இருக்குது. அப்போ நம்ம அந்த வண்டியை ஓட்டுறது ஈஸி. ஆனால் அந்த எல்லாராலையும் பைக் ஓட்ட முடியாது. காரணம் அதில் ஸ்பீடு இருக்குது, பிரேக் இருக்குது, கிளச் இருக்குது, கியர் இருக்குது, ஃபஸ்ட் கியர் இருக்குது, ரெண்டு செகண்ட் கியர், நியூட்ரலில் வரணும், நியூட்ரலில் போடும்போது கிளச்சை பிடிக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய ரூல்ஸ்லாம் இருக்குது. இந்த ரூல்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஒரு வண்டி ஓட்டும்போது இதெல்லாம் எல்லாராலையும் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனாலே நிறைய பேர் வண்டியை பைக்கு நிறைய பேர் வண்டியை ஓட்ட மாட்டாங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துலேயும் சரி நிறைய. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வண்டியெலாம் வந்துருச்சா, எலக்ட்ரிக் வண்டியில் ஸ்பீடு, பிரேக் இந்த ரெண்டு தான் இருக்குது. அதனால வண்டியை ஓட்டுறது ஈஸி. வண்டி ஓட்டுறவர்களோட எண்ணிக்கை அதிகமாகும். இப்போ நான்லாம் வந்து ஃபோர் வீலரே நான் ஓட்ட மாட்டேன், டூ வீலர் ஓட்டுவேன். எனக்கு பைக்கெல்லாம் ஓட்ட தெரியாது. ஓட்டியிருக்கேன், அதை வந்து தெரிஞ்சிக்க தொடர்ந்து விரும்பலை. நான் ஸ்கூட்டி தான் ஓட்டுவேன். அப்படி இருக்கும்போது நான் கார்லாம் ஓட்டிக்கிட மாட்டேன்னு நினச்சேன். எதிர்காலத்தில் நான் கார் கூட ஓட்டுவேன். எதனால் அப்படின்னா கார் ஓட்டுவதை எளிமைப்படுத்தி விட்டார்கள். காரில் கூட என்ன இருக்குது, ஸ்பீடு, பிரேக் இந்த ரெண்டும் தான். ஒரு நீங்கள் வந்து ஒரு டாக்ஸி கூட எதிர்காலத்தில் ஓட்டலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு, பிரேக் இந்த ரெண்டும் தான். அதை மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. எலக்ட்ரிக் வண்டியை மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டினா அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதை ஓட்டுறதும் கஷ்டம். அதில் ஃபஸ்ட் கியர் இருக்கும், செகண்ட் கியர் இருக்கும், பிரேக்கை பிடிக்கும்போது அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் இருக்கும். அதனாலே நிறைய பேருக்கு நம்ம வாழ்நாளில் கண்டிப்பாக நம்மளால் ஒரு ஃபோர் வீலர் ஓட்டவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஃபோர் வீலரை இன்றைக்கி எளிமைப்படுத்திட்டாங்க. ஃபோர் வீலரில் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் கார்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எலக்ட்ரிக் வண்டி அதிலலாம் சின்ன size car, Nano car, Tata Nano car, அது மாதிரி குட்டியான கார்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எல்லாரையும் நம்ம ஃபோர் வீலரையும் ஓட்ட வைக்க முடியும். அதே நேரத்தில் அதை ஓட்டுறதும் ஈஸி. ஃபஸ்ட் கியர் கிடையாது, செகண்ட் கியர் கிடையாது, தேர்டு கியர்லாம் கிடையாது, நியூட்ரல்லாம் கிடையாது, கிளச்சு அது மாதிரிலாம் கிடையாது. ஸ்பீடு, பிரேக்கு, ஸ்பீடை கூட்டணும் குறைக்கணும், அப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக் போடுறது, இந்த ரெண்டு தான். அப்போ வண்டியை ஓட்டுறது இன்னும் பல பேருக்கு என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கொடுக்கும்போது நிறைய பேர் வண்டியை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னால் ஓட்ட முடியாது அப்படிங்கிறனால தான் ஒரு ஃபோர் வீலர் வாங்கணுங்கிற ஆசைங்கிறது எனக்கு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டியும் சின்னதாக்கிட்டாங்க. ரெண்டு பேர் போகிற மாதிரியான ஃபோர் வீலர், ஒரு 4 சக்கர வாகனங்கள் வந்து 2 பேர் போகிற மாதிரியான ஒரு டாக்ஸி கூட இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். 2 பேர் போகிற மாதிரியான ஒரு டாக்ஸி குட்டியாக இருக்கும். அது ஸ்பீடு, பிரேக் இந்த ரெண்டும் தான். ஸ்பீடை கூட்டணும் குறைக்கணும், அப்புறம் பிரேக் போடணும், இந்த ரெண்டும் தான். அதை ஓட்டுறது ரொம்ப ஈஸி. அப்போ நிறைய பேர் வாகனம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது.
அது நம்மளால் முடியாதுங்கும்போது அந்த ஆசை என்பது இல்லாதது போல் தோன்றியது. நம்மளாலேயும் முடியும் போலுக்க அப்படின்ட்டு இந்த இன்றைக்கி ஆசையை தூண்டுகிற வாகனங்கள் நிறைய உற்பத்தி பண்ண அப்போ நிறைய வாகனங்கள் வர ஆரம்பிச்சிடும். சாலைகளில் நிறைய வாகனம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஏற்றாற் போன்று இனிமேல் வானத்திலேயும் வாகனங்கள் பறக்க ஆரம்பிச்சிடும். வானத்திலையும் பறக்கிற வாகனங்கள், ட்ரோன் வந்த பிறகு ட்ரோன் காரு, இந்த மாதிரி ட்ரோன் வெஹிக்கிள், அப்புறம் வந்து அந்த மாதிரி நிறைய வானத்திலும் பறக்க போக்குவரத்து என்பது இனிமேல் வானத்திலையும் நடக்கும். வானமெல்லாம் காலியாக தான் இருக்குது. எல்லாம் தரைவழி போக்குவரத்தை மட்டுமே நம்ம நம்பினாக்கா அதை ரோடு போடுறதுக்கு நிறைய செலவாகும், தண்டவாளம் போடுறதுக்கு நிறைய செலவாகும், அதில் ஏகப்பட்ட டிராஃபிக் நடக்கும், மெதுவாக நிறைய நேரம் வீணாக போகும். இப்போ நீங்கள் வான்வழி போக்குவரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கிங்க, அது எல்லாம் காலி தான். வானம் எல்லாமே ரோடு தான். நம்ம வானத்தில் ஒரு டூ வீலரில் போகிறோம் அப்படின்னா, பஸ்ஸில் போகிறோம், காரில், இதெல்லாம் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வந்துடும். ட்ரோன் வந்துருச்சுல்ல, அப்புறம் அதனால் வந்து வானம் ஃபுல்லாக காலியாக கிடக்குது. அதனால் தரைவழி போக்குவரத்து இனிமேல் வந்து எதிர்காலத்தில் எல்லோரும் வாகனம் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வாகனம் ஓட்டுவது எளிதான ஒரு விஷயம் அப்படின்னு வாகனம் ஓட்டாதவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக இருப்பாங்க. வாகனம் ஓட்டுறவங்க நிறைய, என்னால் ஓட்ட முடியாதுங்கிற ஓட்டணுங்கிற ஆசையை தூண்டக்கூடியதாக இருக்கும்போது, ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க எண்ணிக்கை குறையாக இருக்கும்போது, வாகனம் ஓட்டுகிறவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது போக்குவரத்து நெரிசல், அதுக்கேற்றாற் போன்று இப்போ வானத்தையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. வானத்துலேயும் நெரிசல் இல்லாமல் வானம் எல்லாமே சாலைகள் தான். அதனால் சுதந்திரமாக பறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை எதிர்காலத்தில் வரப்போகுது. முக்கியமாக வாகனங்கள் இனிமேல் எதிர்காலத்தில் அதிகமாக இருப்பதற்கு அது ஓட்டுறதை எளிமையாக்கிட்டாங்க. ஸ்பீடு, பிரேக்கு இந்த ரெண்டும் தான். அது மாதிரி பெட்ரோல் வண்டியெல்லாம் ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதில். ஆனால் இன்றைக்கி எலக்ட்ரிக் காருங்கிறது ரொம்ப ஈஸி. எலக்ட்ரிக் காரெல்லாம் வந்து அதனால் இப்படிப்பட்ட மாற்றம் எதிர்காலத்தில் வாகன பெருக்கம் அதிகமாகும். அதற்கேற்றாற் போன்று வான்வழி போக்குவரத்தும் வந்துவிடும்.